வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்த மல்லை சத்யா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை அடுத்து புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்திருந்தார். ஏற்கனவே கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தி இருந்த நிலையில் சென்னையில் கட்சி பெயர் அறிவிப்பு விழா நடைபெற்றது. புதிதாக துவங்கப்பட்ட கட்சிக்கு திராவிட வெற்றிக் கழகம் என்று பெயர் சூட்டினர். நிகழ்ச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் துரைசாமி, சிறப்பு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய இளைய கட்டபொம்மன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, திரு மல்லை சத்யா அவர்கள் தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்றும் அவர் மக்கள் பணியிலும் அரசியல் பொறுப்புகளிலும் மிக சிறப்பாக பணியாற்றியவர். 32 ஆண்டு காலம் மிக திறம்பட கட்சிக்காக உழைத்த மாமனிதர் அவர். திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கியுள்ளது பெரும் மகிழ்ச்சி. அவர் மக்கள் பணி ஆற்றிட வேண்டும் என்று தெரிவித்தார். அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய மல்லை சத்யா அவர்கள் புதிய கட்சியின் துவக்கத்தையும் அதன் கொள்கை நிலைப்பாடுகளையும் அறிவித்தார். அப்போது திராவிட இயக்கத்தின் நெடிய பயணத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு சமூக நீதிக்கான லட்சியங்களை தொடர்ந்து முன்னெடுப்பதே இக்கழகத்தின் நோக்கம் என்று தெரிவித்தார். கடந்த 32 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தில் உறுதுணையாக பணியாற்றியதாகவும் 28 ஆண்டுகள் மனநிறைவான பயணம் இருந்ததாகவும் தெரிவித்த மல்லை சத்யா, கடந்த 4 ஆண்டு காலமாக தங்கள் மீது அவமதிப்பும் அலட்சியமும் அவமானங்களும் திணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். வலதுசாரி கார்ப்பரேட் சிந்தனை கொண்ட தலைவர் வைகோ அவர்களின் மகன் துரை வைகோவின் வருகைக்கு பின்னால் தான் இந்த நிலை ஏற்பட்டது. பொது வாழ்க்கையிலிருந்தே என்னை அப்புறப்படுத்த முயற்சிகள் நடந்தன. துரையின் வருகையால் ஜனநாயக பண்பு விலகி போனதாலேயே வெளியேற்றப்பட்டவர்களும் விலகி சென்றவர்களும் இணைந்து இந்த கட்சியை துவக்கியுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டார். எனினும் தலைவர் வைகோ மீது இன்றும் தான் மதிப்பு வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். புதிய கட்சி தொடங்குவதற்கு லலிதா அவர் வாரிசு அரசியலும் ஒரு காரணம்தான், ஆனால் அதுவே முழு காரணம் இல்லை என்று பதிலளித்தார். மேலும் நாங்கள் தொடங்கிய இந்த இயக்கம் மதிமுகவிற்கு எதிரான இயக்கம் இல்லை என்றும் அவர் கூறினார்.